ரெண்டு வேர்ல்ட் லெவல் ஹீரோஸை வந்து அஜித்க்கு வந்து வாலி வந்து அவரோட வந்து ஒரு சாக்லேட் இமேஜ் இருந்தது அப்போ கண்டிப்பாக. அது ஒரு நெகட்டிவ் கேரக்டர் கொடுத்து அஜித்தால் இவ்வளோ டெலிவரி பண்ண வந்து எல்லாரும் அசத்து வச்சிங்க. அது உங்களோட பின்னாடி நீங்கள் தான் இருந்தீங்க. குஷி வந்து விஜய்க்கு வந்து ஒரு சச்சினுக்கு அப்புறம் வந்து படம் நினைக்கிறேன், ஒரு அதுக்கு முன்னாடியா ஒரு டேர்னிங் பாயிண்ட் அவரோட கேரியரில்.
அதுக்கு முன்னாடி
அப்போ தான் அந்த கிராஃப்ஸ் தூக்கிட்டு இருந்தது. ஆஸ் அன் ஆக்டர் நீங்கள் வந்து பல வெற்றிகளை பார்த்துருக்க தமிழ் தெலுங்குல. ஆனால் ஒரு டைரக்டராக இன்னும் சில நடிகர்களை நீங்கள் உருவாக்கி இருக்கலாமோன்னு எனக்கு ஒரு சின்ன ஒரு ஆதங்கம் இருக்குது. நீங்கள் அந்த ஃபீலிங்கை ஷேர் பண்ணியிருக்கீங்களா?
சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்
சார்?
எனக்கு வாய்ப்பு கொடுத்ததான் அஜித் சார். நான் அவருக்கு கொடுக்கல, அவர் தான் எனக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. That first of all அதுதான் அதோடைய ட்ரூத். ஸோ நமக்கு வாய்ப்பு கொடுத்தவருக்கு நான் நல்ல படம் எடுத்து கொடுத்தேன். அந்த ஒரு என்னுடைய வேலையை நான் சரிவர செய்தேன். நான் என்றைக்குமே நான் நடிகனாகணும் தான் ஆசைப்பட்டேன். ஒரு ஸ்டார் ஹீரோவாகணும் அப்படின்னு தான் என்னோடய ஆசை. என்னுடைய ஆசைக்கு பார்த்தீங்கன்னா நியூ அப்போ அப்படி டச் பண்ணிவிட்டு அப்படி திருப்பி வந்துட்டேன். எனக்கு காலங்கள் சரியாக அமைஞ்சு வரலை. ஸோ நான் இயக்குனரானதே என்னை நடிகனாக்குவதற்காகத்தான். ஸோ அதனால் எனக்கு இன்னும் நான் நிறையா பேர் இயக்கியிருக்கலாமோ அப்படின்ற ரிக்ரெட் எனக்கு கொஞ்சம் கூட கிடையாது. <laughs> கிடையாது. கிடையாது.